கந்த சஷ்டி கவசத்தை படிக்கும் பொழுது எந்தவித துன்பங்களும் நீங்கும் அப்படின்றது ஐதீகம். கந்த சஷ்டி கவசம் நம்மை காப்பாற்றும் ஒரு கவசம். நம்மை தீமைகள்ல இருந்தும் பிரச்சனைகள்ல இருந்தும் காப்பாற்றும் கவசம். கந்த சஷ்டி கவசத்தை அடிக்கடி உச்சரிப்பவர்களுக்கு அந்த முருகனே நேரில் வந்து அவதாரம் புரிந்து காட்சியளிப்பதாக சொல்லப்பட்டுள்ளது. ஒரு வீட்டில் காலை மாலை என இரு வேளையும் கந்த சஷ்டி கவசத்தை படிப்பதும் இல்லைன்னா அதனை ஒலியாக கேட்பதும் அந்த வீட்டில் நல்ல அதிர்வலைகளை உண்டு பண்ணும். எந்த அளவுக்கு அதிகமாக கந்த சஷ்டி கவசத்தை உச்சரித்து வருகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பலன்கள் கிடைக்கும். முருகப்பெருமான புகழ்ந்து பாடக்கூடிய பாடல்கள் எத்தனையோ நூறாயிரம் இருந்தாலும் தன்னோட தனித்தன்மையால உயர்ந்து நிற்கிறது இந்த கந்த சஷ்டி கவசம். பாலதேவராய சுவாமிகள் தான் கந்த சஷ்டி கவசத்தை உருவாக்குனாங்க. அவங்க இந்த கந்த சஷ்டி கவசத்தை எழுதுறதுக்காக உண்டான சூழல் ரொம்பவே உணர்ச்சி பூர்வமானது. ஒரு சமயம் அவர் கடும் வயிற்று வலியால அவதிப்பட்டார். எவ்வளவோ சிகிச்சைகள் மேற்கொண்டும் அவரோட வயிற்று வலி குறையவே இல்லை. வாழ்க்கையே வெறுத்து போன அவர் கடல்ல விழுந்து தற்கொலை செய்து கொள்ளும் முடிவோட திருச்செந்தூருக்கு போறாரு. அவர் அங்க வந்த நேரம் கந்த சஷ்டி விழா ஆரம்பித்திருந்தது. சுவாமிகள் தீவிரமான முருக பக்தர் அப்படின்றதுனால அந்த திருவிழா காட்சிகளை பார்த்து அவரோட மனம் மாறுது. திருவிழா முடிந்த பிறகு தற்கொலை செய்து கொள்ளலாம் அப்படின்னு முடிவை மாத்திக்கிறாரு. அப்படி எண்ணியவர் முருகப்பெருமானை வேண்டி சஷ்டி விரதம் இருக்க தொடங்குறாரு. முதல் நாள் திருச்செந்தூர் கடல்ல புனித நீராடி முருகனை வழிபட்ட பிறகு கோவில்ல உள்ள மண்டபத்துல கண்களை மூடி தியானத்துல அமர்றாரு. அவருக்கு முருகப்பெருமான் காட்சி தந்து அருள் புரிந்ததோடு தனக்கான சஷ்டி கவசம் பாடும் திறனையும் அவருக்கு அளிக்கிறாரு. அடுத்த நிமிடமே பாலதேவராய சுவாமிகளோட மனதுல பக்தி வெள்ளமானது பிரவாகம் எடுத்து ஓடியது. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஸ்டருக்குதவும் செங்கதிர் வேலோன் அப்படின்னு துவங்குற திருச்செந்தூர் திருத்தலத்துக்கான சஷ்டி கவசத்தை முதன் முதலாக எழுதி முடிக்கிறாரு. அதற்கு அடுத்து ஐந்து நாட்களுக்கு முருகப்பெருமானின் பிற அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை போன்ற திருத்தலங்களுக்கான சஷ்டி கவசங்களை இயற்றி முடிக்கிறாரு. ஆறு சஷ்டி கவசங்களையும் பாலதேவராய சுவாமிகள் இயற்றி முடித்த போது அவரை வாட்டி வந்த வயிற்று வலி முற்றிலும் காணாமல் போயிருந்தது. கந்த சஷ்டி கவசம் இயற்றுவதற்காகவே தன்னை முருகப்பெருமான் சோதித்து திருவிளையாடல் புரிந்துள்ளார் அப்படின்றத உணர்ந்த சுவாமிகள் மிகுந்த பரவசம் அடைகிறாங்க. அழகன் முருகப்பெருமானை ஆனந்தமா கூத்தாடி தொழுறாரு. வாசகத்துக்கு மனம் உருகாதவர்கள் யாரும் இல்லை அப்படின்னா சஷ்டி கவசத்துக்கு தங்களோட மனதை பறிக்கொடுக்காதவர்கள் யாரும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளவு சக்தி மிக்க வரிகள் கொண்டது இந்த சஷ்டி கவசம். முருகனுக்கு உகந்த விரதம் சஷ்டி. இது ஆறு நாட்கள் மேற்கொள்ளப்படும். அதாவது ஐப்பசி திங்கள் பூர்வபட்ச பிரதமை திதியில் தொடங்கி ஆறாம் நாளான சஷ்டி திதியில் இந்த விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இதே போல முருகப்பெருமானுக்கு முகங்களும் ஆறு, முருகனின் படை வீடுகளும் ஆறு, முருகனை வளர்த்த கார்த்திகை பெண்களும் ஆறு பேர், சரவணபவ என்ற முருகப்பெருமானின் திருமந்திரமும் ஆறு எழுத்து.
ஜாதகத்தின் ஆறாம் இடம் பொதுவாக விரோதம், கடன், ரோகம், சத்ரு போன்றவற்றை குறிக்கும். இந்த தோஷங்கள் அனைத்தையும் போக்கும் வல்லமை கொண்டவரும் முருகப்பெருமான் தான். அதனால் நாம் வழக்கமாக பாடும் திருச்செந்தூர் திருத்தலத்துக்கான சஷ்டி கவசத்தோடு மற்ற ஐந்து அறுபடை வீடுகளுக்கும் சேர்த்து பாலதேவராய சுவாமிகள் இயற்றிய சஷ்டி கவசங்களையும் பாராயணம் செய்வது நல்லது. சஷ்டி கவசத்தை நாள்தோறும் பாராயணம் செய்து வந்தால் நோய்கள் அண்டாது, மனம் வாடாது, குறைவின்றி பதினாறு பேரும் பெற்று நெடுநாள் வாழலாம். நவக்கிரகங்களும் மகிழ்ந்து நன்மை அளித்திடுவார்கள். குழந்தை பாக்கியம் கிட்டும். இப்படி பல பலன்கள் கிட்டும் என்று சஷ்டி கவசத்திலேயே சொல்லப்பட்டுள்ளது. உகந்த செவ்வாய்க்கிழமையில மூன்று முறை கந்த சஷ்டி கவசத்தை படிப்பதால் நாம் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். காலத்துல முனிவர்களும் சித்தர்களும் காட்டுல வசிக்கும் பொழுது, தியானத்துல இருக்கும் பொழுதும் தீய சக்திகளிடமிருந்து தப்பிக்க கந்த சஷ்டி கவசத்தையும் சிவ மந்திரத்தையும் தான் பாடி வந்தனர். இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.